Wow, உலமீன்.
எரி எரி சார்.
கார் எரியுதா ரோட்ல?
ஓ.
சரி, இங்க பாருங்க அகலியன் ஃபிஷ்ஷின் ஐஸை பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு ஐஸ். மீனை வாங்கின்னு வந்தாச்சு. இப்போ மீனை ஓப்பன் பண்ண போறோம். மீன் வாங்கிட்டோம், கொண்டு போய் கார்ல வைக்க போறாரு. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி அண்ட் செந்தில் அண்ட் அகல்யன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி தங்கமுட சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ துவங்குறோம். இப்போ நாங்கள் எல்லாரும் கவுண்ட்ரி போய் கொண்டிருக்கிறோம். ஏன் கவுண்ட்ரி போகிறோம்? மீன் வாங்க, ஃப்ரெஷ் மீன் வாங்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். நான் உங்கள் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போவோம் என்று சொல்லி வழிகட்டுட்டேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்கோ வீடியோவை தொடர்வோம்.
Big container.
கவுண்ட்ரி போக வலிக்கிட்டு பாருங்க, டிராஃபிக்குள்ள நல்லா மாட்டியாச்சு. சண்டேலையும் டிராஃபிக்காக இருக்கு பயங்கரமா. கிழமை நாள் தான் டிராஃபிக்கான்னு பார்த்தா சண்டேலையும் டிராஃபிக்காக இருக்கு. வீட்டை இருந்து மோட்டர்வேக்கு ஏறையில மோட்டர்வேக்கு ஏறி கொஞ்சம் தூரத்துலேயே பாருங்க இப்படி டிராஃபிக் ஆயிடுச்சுதுன்னு சொல்லி. ஹலோ,
பிக் பார் சாக்லேட் இருக்கு. ஆனால் இதாகிட்டு மெல்ட் ஆகிட்டு.
மெல்ட் ஆயிட்டு இல்லை, அது வேண்டாம் இருக்கு சாக்லேட் விடுங்க.
ம்.
நாங்கள் போக 45 நிமிஷம் பிடிக்குது.
Gimme.
Give me chocolate உங்களுக்கு.
குடு.
ஐயன் பல்லு பூச்சி குத்தி பூச்சி குத்தி போடும்.
குடாடி.
அப்பா சாக்லேட் தந்த பிள்ளைக்கு.
Me.
நீங்க இப்ப சாப்பிட இல்லை தானே, அம்மாட்ட தானே தந்த நீங்கள் கொஞ்சத்துக்கு முதல்ல மணந்து பார்த்துட்டு எறிகிறது. சாக்லேட் என்ன பிடிக்காதவருக்கு. பாப்பா எவ்வளோ நேரம் 40 போட்டு நம்ம என்ன ஏதோ ஸ்டாண்ட் என்னன்னு என்ன எழுதி கிடக்குறதுல ஸ்டாண்டர்ட் வெஹிக்கிள் ஸ்லோவா எழுதி கிடக்குது. என்னன்னு தெரியல, பாப்பா. என்ன திடீரென்று இப்படி புகையா இருக்கு?
ஓ, எரி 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 சார்.
கார் எரியுதா ரோட்ல?
ஓ.
சரி, அந்த ஜஸ்ட் கடைக்கு கிட்ட வந்தாச்சு.
ஓ, அந்த அந்த ட்ரக்.
இன்னும் ஒரு 3 மினிட்ல ஒரு மாதிரி ரஃபிக் எல்லாம் காலி பண்ணி 3 மினிட்ல கடைக்கு வந்துட்டோம். 3 மினிட்ல போயிடுவோம்.
Turn left onto Holmesdale Road.
எப்படி இருக்கு வீடுகள் எல்லாம் பாருங்க. இந்த கடையில பாருங்க, 1 பவுண்ட் ஷாப் ஒன்று இருக்குது எல்லாம்.
அகலியன் எங்க வந்துட்டீங்க? அகலியன் ஃபிஷ் இங்க பாருங்க அம்மாவை. அகலி என்னது? ஃபிஷ். மீன் கடை வந்தாச்சு. கனவா இருக்கு, செம கனவா. இங்க தலை சூட மீன், சூட மீன், இறால் பெரிய கிங் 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 ப்ரௌனாப்பா இது.
எத்தனை மணிக்கு?
இது பெரிய இறால் இல்ல, இது நெத்தலி மீன்.
எடுத்து
ஓ, இறால் இருக்குது. இது வாங்குவோம் என்ன? சூட மீன், சூட மீன், நண்டு.
ஆ துள்ளு மண்டை எங்க?
ஆ
துள்ளு மண்டை இருக்கு.
ஃப்ரெஷ் மீன். யா, துள்ளு மணல் வாங்குவோம். நல்ல துள்ள மண்டல். இதுவும் புல மீன் தான். ஏ ஃபிஷ் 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 ஃபிஷ்.
கடையில வேற மாதிரி
பாருங்க, உங்களுக்கு வடிவா காட்டுறேன்.
ஒரு மனமும் இல்லை.
இங்க பாருங்க, துள்ளு மண்டல், பாறை மீன்.
வைக்கிறேன்னா அதுக்கு தான் நாங்கள் அடிப்போம்.
உள்ளங்கால அப்படி ஒன்று நான் போயிட்டு புழு போனாங்க.
இதுகள் என்னென்ன மீனுன்னு எனக்கு தெரிய இல்லை, பார்க்குற நீங்கள் சொல்லுங்க.
இதே தான் மனைவியில ஒன்று
இதுவும் பாறை மீன் தான். ஏன்னா இது பாறை மீன் இல்லை, பாறை மீன், புல மீன். என்ன கலியன்? ஃபிஷ். ஓ, இது என்னது? இங்க பாருங்க அலியன்,
இன்னொரு செய்யறாங்க, டெலிவரி பண்றாங்க. இன்னொரு அமௌண்ட் டெலிவரி பண்றாங்க ஊருக்கு உங்க ஏரியா.
கிராப்.
10 கிலோ மீன் 200 ரூபா.
அந்த இது மாதிரி சொல்றது ஒரு பங்கு மாதிரி எல்லா மீனும் இருக்கு.
கிராப்.
அதுதான் அதுதான்.
2 கிலோ
என்னம்மா
5 கிலோ
ஃபிஷ் தொட போறீங்களா? இங்க பாருங்க.
1 கிலோ இறால், நண்டு.
யோசி பாருங்க, இவன் போட்ட மீன் 120 ரூபா மீன்.
ஓ, பயங்கர பாரம்.
நாங்கள் அப்புறம் ஊர்ல விலையெல்லாம் 15 ரூபா, அதில் இறால் 30 ரூபா விற்கிறாங்க, 16 ரூபா,
பாறை மீன். ஓ ஓ ஓ, ஃபிஷ் என்னது அது? என்னது இது ஃபிஷ்ஷிட?
அப்போ
ஐஸ். வாவ். ஏ
வரட்டி மீன் சொல்லி வரட்டி பாக்ஸ் வந்து குடிக்கிறாங்க.
ம் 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 குட்டிக்க போகுது, குட்டிக்க போகுது.
என்ன போன் பண்ணி போட்டு
ப்ரைஸ் லிஸ்ட்டும் இருக்குது கடையில். பாறை இருக்கு, நண்டு இருக்குது, முரல் இருக்குது, விள மீன், அரக்குலா, கணவாய், கொடுவா, சுறா.
ஓ வெட்டி வெட்டி க்ளீன் பண்ணி
ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் பண்ணுவேன் மாம். இது அவையோட phone number. Coventry quality fresh mission ஃபிஷ்ன்னு சொல்லு. இங்கே பாருங்க அகலியன், ஃபிஷ்ஷின் ஐஸை பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு ஐஸ். வாவ். ஏ கிராப், கிராப், அது crab.
பள்ளிக்கிழமை
You like it fish Agalyan? A you like it fish?
Main road
Yeah, ice, touch the ice.
இது
வா, அம்மா டச் பண்ணட்டு.
வடக்கு பக்கத்தில்
ஓ,
வடக்கு
அம்மா செய்யட்டும். ஓ
ஒரு
ஓ, இது கும்பலா மீனாம். இது கும்பலா, இது பாறை,
இதான் கொடுவா.
இது கொடுவா. This is கொடுவா, கொடுவா மீன். கொடுவா மீன் அது என்ன அருவாப்பால் ஆறுமுகம்தான் கைய வச்ச தூள் தூள் படப்பாட்டு.
ஒரு மீனை மட்டும் போடலாமே, நாங்கள் அவளில் போட்டுடுவேன்.
அவன்ல போட்டு எடுக்க அப்படின்னா கொடுவா மீனை வாங்கி தான் போட்டு அவன்ல போட்டு முழுசா போட்டு எடுக்கலாம்.
இந்த
இவ்வளோ மீனும் போடலாம்.
பிளப்பியா விடுவோம்.
எது திலப்பியா இதோ? ம் சொல்லுவாங்க, சொல்லுவாங்க, வாங்க வாங்க.
தெரியல. அப்ப ஞாபகம் போகக்கூடாது. மாமா பேசுவேன்.
இங்க மாமா பேச மாட்டேன், நீங்களும் வேணா போகக்கூடாது உள்ளுக்கு.
தண்ணி எங்களை போகக்கூடாது.
தண்ணி அங்கால எல்லாம். என்னது, என்ன போகுது?
ரோபி
ஓ, சீலா, சீலா மீன். இதான் இந்தியாவில் வஞ்சிர மீன் சொல்றாரு.
நண்டுதான்.
மீன் வாங்கிட்டோம், கொண்டு போய் கார்ல வைக்க போறாரு. நாங்க இங்க ரோல் வடை விற்கிது, வாங்க போறோம். வாங்க நாங்க சாப்பிட. மீன் வாங்குற கடையில பக்கத்துலயே ஒரு சாப்பாடு கடையும் இருந்தது. அப்ப அதுல நாங்க இப்ப வடை, ரோலுன்னு தோசை வாங்கினாங்க. அதான் இப்ப காருக்குள்ள இருந்தே சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வீட்டை மாறி போமல்லோ. அப்ப காருக்குள்ள இருந்து மசாலா டீ குடிக்கிறாரு. இப்ப காருக்குள்ள இருந்தே இப்ப நாங்க அதில் குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி. அப்ப தோசை எடுக்கிறேன் பிள்ளைக்கு.
தோசை
ஆமோ, இவ்வளவு சட்னி, எவ்வளவு சாம்பார் பாருங்க ஐயா குட்டி.
இது தோசை அது
இது வடை, வடை தரட்டேமாக்கு.
வடையா தோசை விட பூஜிக்கு.
வடை, உளுந்து வடை.
Butter.
ஒரு உளுந்து வடை 50p. என்ன 50 pence.
என்ன பண்ணும் அது? எது பண்ணும் பூஜிக்கு?
Oh.
சாப்பிடுவீங்களா சம்பால் நீங்கள்?
A Betty.
காசு எப்படி தொட்டு கொடு.
Betty.
சம்பல் அது.
சம்பால் தொட்டு சாப்பிட்ற சம்பால் சாப்பிடுவீங்களா? ஊற்றுப்படுது.
சம்பல் எல்லாம் தந்திருக்கிறேன். சோப்பு சம்பல், சட்னி, சோப்பு பச்சை, நிறைய சட்னி, மூன்று மூன்று சட்னி தந்திருக்காங்க. டேக்கவேயும் எடுக்கலாம், அதில் நின்றும் சாப்பிடலாம். நாங்கள் ஒரு இது பிளேட்டு முன்னு வாங்கிட்டு வந்துக்கலாம் ஏன்னா நின்று சாப்பிட்றதுக்கு ஊத்தாம.
ஆனால் கூட்டியிருக்கேன்.
Mama.
ம் ம் சம்பல் உழைக்குது.
சும்மா கூட தோசை கொடு.
ம் ம் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகே, எல்லாம் படிவா சாப்பிட்டு வீட்டை போயிட்டு மீனை காட்டணும் உங்களுக்கு. இருக்கட்டும். வீட்டை வந்தாச்சு, மீனை வாங்கின்னு வந்தாச்சு. இப்போ மீனை ஓப்பன் பண்ண போகிறோம். மொத்தமாக நாங்கள் 96 பவுன்ஸுக்கு வாங்கினாங்க மீன். சொல்லுங்க கல்யாண் அப்பா இங்கே வாங்க.
Okay.
Okay, அப்பா ஃபிஷ் எடுக்கட்டும். நீங்கள் ஒரு ட்ரிங்க் பாட்டில் எடுங்க அங்கே ஆளம் கூட வாங்க. ஃபிஷ்ஷை பாருங்க.
A fish. Cake fish.
A
Cake. Cake.
A Thank you மாமா.
Mama, cake.
ஓ, மாமாவுக்கு thank you.
Mama, fish.
மாமா மாமா காசு வாங்கி தானே எங்களுக்கு ஃபிஷ் தந்தவர்.
Open.
ஓ மாமா மாமா ஃப்ரீயாக தந்த மாதிரி மாமாக்கு தேங்க்யூலாம் சொல்லி கிடக்குது. குட் பாயா கத்திக்கொள்ளவையோ.
Fish.
Wow, மீன்கள், விள மீன், விள மீனும் துள்ளு மண்டலும்.
Ice.
வேற என்ன மீன் வாங்கினாங்க?
அவ்வளோதான்.
சீலா மீன் வாங்கினாங்களா? இல்லை, விள மீனும் துள்ளு மண்டல் மட்டுமா வாங்கினாங்க?
Ice, ice.
பாறை மீன்,
Mommy, mommy, ice, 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 ice.
பாறை மீனும் வாங்கினாங்களா? நாங்க Ice ice மா ஃபிஷ் ஐஸ் பாப்போம் பாருங்க, வெயிட் பண்ணுங்க.
வாசல படி.
Fish, ice.
ம் ம்
இதான வாசல படி.
ஒரு பெரிய பாறை, இது பாறைன்னு நினைக்கிறேன். இது S, fish ice இருக்கட்டும், நீங்கள் அலையாதீங்க.
Me.
பாறை மீன் இது நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்லா சோப்பா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாறை
Robert.
ஒரு மீன் துண்டு எடுத்து காட்டுங்க. இது தலையை பாருங்க, இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா நல்லா. இங்கே பாருங்க முறின்ற சைஸ் நல்ல ஒரு பெரிய முறி நல்லா. நான் இதை பொரிக்கிற வாக்கு நீட்டாக வெட்ட சொன்னேன், அதான் அப்படி நீட்டாக வெட்டி இருக்கணும். எல்லாத்தையும் இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு எத்தனை நாளைக்கு தேவையோ அப்படி நாங்கள் அடுக்கி வைக்க போகிறோம். பேக்கில் போட்டு ஃப்ரோசனுக்குள்ளே போட போகிறோம்.
என்ன செல்லம்?
அவங்களுடைய அப்பா க்ளீன் பண்ண தானும் ஹெல்ப் பண்ணுறாரு. இங்கே பாருங்க வந்து நெல் வருகுது. ஆலியன் என்ன செய்கிறீங்க? ஆ ஃபிஷ்ஷுன்னு என்ன?
Okay.
இப்படி நான் பேக்கில் கட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுடுறது. இப்போ இது துள்ளு மண்டல். என்ன மீன் அகலியன்?
Fish.
Fish. Fish தான் இது, துள்ளு மண்டல்.
Two fish.
ஏ ஃபிஷ். நீங்கள் அங்கே வையுங்க, அம்மா எடுக்கிறேன் போ வீடியோ. சரி.
Big.
Big fish. Wow, விளமீன். விளமீன் தான் நாங்கள் எத்தனை கிலோ? 6 கிலோ வாங்கினாங்களே. 6 கிலோ விளமீன் வாங்கினாங்க. விளமீன் மட்டும்.
இது ஃபுல்லாக கிளீன் பண்ணு.
அது ஃபுல்லாக அவை வெட்டி தரவினம். இந்த குடல்கள் எல்லாம் பெருசாக பாருங்க, எடுக்க இல்லை பாருங்க. இந்த குடல்களோட என்னப்பா குடல் எல்லாம் இருக்கல அப்படியே சும்மா எல்லாமே பொழுது தருவினம். நாங்கள் தான் வீட்டை கொண்டு வந்து வடிவா எல்லாமே பூ எல்லாம் எடுத்து தான் இவர் க்ளீன் பண்ணுவார். அப்பாவும் மகனும் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும்.
Mommy, come back.
Mummy come back.
Mommy, mommy.
Mummy போடுறேன் அப்படி. மம்மி மம்மி நானும் மீன் பக்கத்துல நிற்கணும்.
Fish, no.
அது டேடி டேடி போய்க்கிறாருங்க டேடி.
போட வேணாம்.
ஆ ஓ ம் எப்படி முருகின சைஸை பாருங்க.
Me.
சரி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பக்கத்தில் போட போகிறோம்.
இங்க வாங்க,
வையுங்க வையுங்க, அப்பா அப்பா க்ளீன் பண்ணி வைக்கட்டும்.
Oh,
ஃப்ரெஷ்ஷுன்னு தெரியுது பாருங்க. சோப்பு அப்படின்னா சோப்புனா ஃப்ரெஷ்ஷான தானே அர்த்தம் என்ன? ஓகே, எல்லா மீனையும் கழுவி வைக்கட்டும்.
Up, down.
என்ன சாரி ரெண்டு பேரும் ஐஸ் வந்துட்டுது வெளியால. எத்தனை மீன் இதுல செத்து கிடக்குது பாவங்கள். அதுகளை கொண்டு சாப்பிட போறீங்க ரெண்டு பேரும். சொறி கண் வந்துட்டுது வெளியால. இந்த தலையில இருந்த கண் வழியில வந்துட்டுதான் பாருங்க. ஆமோ my God, அமுத என்ன நாடி புரண்டு வேட்டையம். அகலியன் ஆல்ரெடி ஃபிஷ் எல்லாம் கட் பண்ணி பாவம் அது செத்துட்டு.
அளப்பு.
Ice.
ஓ ஐஸ் எங்க போயிட்டுது? ஐஸ்
Ice cream.
கிரைங்கோ. அது ஆல்ரெடி அவங்கள
Oh, no,
ஓ, அவங்கள எவ்வளோ துண்டா வெட்டிட்டீங்க நீங்க. ஆ, குட்டி, அப்புறம் என்ன ஃபீல் பண்றீங்க ரெண்டு பேரும் ஐஸை காணலையாண்டு?
Yeah, almost ice.
ஒரு ஐஸ் இருக்கு, ஒரு ஐஸ்.
ஒரு ஐஸ் இருக்கு, இங்க ஒரு ஐஸ் இருக்கு. எங்க உங்களோட ஐஸ் எங்க இருக்கு?
Ice.
அகலியண்ட ஐஸ் எங்க?
Okay. Palm.
பாவம். ஆ, பாவமோ? ஃபிஷ் பாவமோ? மூச்சு குட்டி. இது அடுத்த செட் மீன் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கார். இது இந்த கண்ணு இருக்கோ. ஓ, ஓ, கேர்ஃபுல் ஆலியன்.
கொத்தி போடுவாங்க.
Ice.
Okay, இதையும் நாங்கள் அப்படியே கழுவிட்டு வைக்க போகிறோம். ஓகே, இவர் அங்கே மீன் க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறாரு. நானும் அகலியனும் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இப்படி தான் நாங்கள் அங்கே கவுண்டரிக்கு போய் எங்கே மீன் ஃப்ரெஷ் மீன் இருக்குமோ அங்கே போயிட்டு வாங்கின்னு வந்து சமைக்கிறோம் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு. இது இந்த மீன் எங்களுக்கு ஒரு 2-3 கிழமைக்கு காணும். என்ன சேர்ந்து 2-3 கிழமைக்கு மேலே காணும்.
Bye.
ஸோ நாங்கள் பாய் சொல்ல போகிறோம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. Bye bye. Thank you all. Senthil and Kaushi and Ahalyan. ஓ, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் சொல்லி விடுங்க.
Bye.
Playing kiss கொடுத்து விடுங்க. Playing kiss. அம்மாவுக்கு கிஸ். ஓகேயா? பாய் பாய்.
Bye.
பொட்டு கலட்டியாச்சு. சரிங்க, பாய்.
Bye bye.
இன்னொரு வீடியோல உங்களை எல்லோரையும் சந்திக்கிறோம் நாங்கள்.
Bye.